இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாளில் தேவன் நம்முடைய வாழ்க்கையை மறுரூபப்படுத்துவாராக. இந்த நாளிலும் தியானிப்பதற்காக எடுத்த வேத பகுதி யாத்திராகமத்தின் புத்தகம் 3வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்கிறது: எகிப்திலே என் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, அவருடைய கூக்குரலை நான் கேட்டு, அவர்கள் படுகிற வேதனையை நான் அறிந்திருக்கிறேன் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, நீங்க நினைக்க வேண்டாம், நீங்க இடுகிற கூக்குரல் ஏதோ உங்களுடைய நாலு சுவருக்குள்ள மாத்திரம்தான் சுற்றி திரிகிறது என்று நீங்க நினைக்க வேண்டாம். அது பரலோகத்தின் தேவனிடத்துக்கு போயிருக்கிறது. உங்களுடைய உபத்திரவங்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவனுடைய பார்வையில பட்டிருக்கிறது. நீங்கள் படுகிற வேதனைய பரலோகத்தில் உள்ள தேவனுடைய இருதயம் அறிந்திருக்கிறது. 2வது அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, அவருடைய பெருமூச்சை நான் கண்டேன் என்று சொல்லுகிறது. நீங்க நாலு செவுத்துக்குள்ளிருந்து விடுகிற அந்த பெருமூச்சை தேவன் கண்டிருக்கிறார். அன்பானவர்களே, மனிதர்கள் காணாம இருக்கலாம். இன்றைக்கு நாங்க இருக்கிற சூழ்நிலை நாலு செவுத்துக்குள்ள அடைக்கப்பட்டு வெளியே போக முடியாமல் பெருமூச்சோடு கூட, கூக்குரலோடு கூட, வேதனையோடு கூட, உபத்திரவத்தோடு கூட நீங்கள் அமர்ந்திருப்பீர்களாக இருந்தா, இந்த காலை பொழுதுல உங்களை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன், உங்களுடைய பெருமூச்சுக்கள் தேவனுடைய பார்வையில காணப்பட்டதாய் இருக்கிறது. உங்களுடைய உபத்திரவங்களை தேவன் பார்த்திருக்கிறார். உங்களுடைய கூக்குரல் தேவனுடைய செவிகள்ல எட்டியிருக்கிறது. உங்கள் வேதனையை தேவன் அறிந்திருக்கிறார். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்றான், அவர் உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமல் அருவருத்து தள்ளாமல் அவர் தாமே உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று எழுதியிருக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய பலவீனங்களை குறித்து அல்லது நம்முடைய உபத்திரவங்களை குறித்து பரிதபிக்க கூடாத ஒருவர் அல்ல. நம்மை போல எல்லா விதத்திலும் உபத்திரவப்பட்டு பாடுபட்டு பாவமில்லாத ஒருவர் இவைகளை கண்டு கொண்டிருக்கிறபடினால இந்த உபத்திரவமோ, இந்த வேதனையோ, இந்த கூக்குரலோ, இந்த பெருமூச்சோ உங்கள் வாழ்க்கையில பாவத்தை கொண்டு வராமல் தேவனுடைய நீதியாகிய நல்ல மீட்பை, நல்ல ரட்சிப்பை, ஹல்லேலூயா, நல்ல விடுதலையை இந்த நாள்ல உங்களுக்குள்ள உண்டாகும்படியாக தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணுவாராக. கண்களை மூடி, ஆண்டவரே, என்னுடைய உபத்திரவங்கள், என்னுடைய வேதனைகள், என்னுடைய பெருமூச்சுக்கள், என்னுடைய கூக்குரல்கள் என்னை பாவத்தின் வழிக்குள்ள கொண்டு போகாத வண்ணம் ஆண்டவரே, நீர் விரும்பின அந்த மீட்பின் வழிக்குள்ள, அந்த ரட்சிப்பின் வழிக்குள்ள என்னை அழைத்து செல்லட்டும் ஆண்டவரே.
எத்தனை தான் உபத்திரவங்கள் வந்தாலும் உம்முடைய வழியை விட்டு நீங்காதிருக்கிற ஒரு நல்ல வரத்தை இந்த காலை பொழுதில் இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய சிரசின் மேலும் விடுதலை செய்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.